rajumurugan எங்கள் டைரக்டரு. நான் சொன்னேன், உண்மையிலே அவர் கம்யூனிஸ்ட்டுன்னு சொன்னேன். நம்மளை இப்போ தான் மதுக்கூர் சார் நம்புகிறாரு, தோழர்னு போட்டிருக்கலான்ட்டு. நான் சொன்னல, ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவர் டைரக்ட் பண்ணுற படத்தில் இப்போ நான் நடிச்சிட்ருக்கேன். ஸோ அவருடைய வசனத்தில் ஒவ்வொன்றும் அது தெரியும். அந்த வீச்சு, பேச்சோட வீச்சு, அதை நான் தான் பேசியிருக்கேன். அவருடைய எழுத்து நான் பேசியிருக்கேன். அவருடைய வால், என்னுடைய வால் வீச்சு தான் அது. அவருடைய எழுத்துக்கள் மூலமாக நான் வீசியிருக்கேன். அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் எப்படியாவது அது வந்து நம்ம கம்யூனிசம் பேசும். அது ஒவ்வொரு வார்த்தைகளும். அதனால தான் நான் கண்டுபிடிச்சேன். அவர் சொல்லவே இல்லை நான் வந்து கம்யூனிஸ்ட்டு, நான் இந்த இது எதுவுமே சொல்லவே இல்லை. அவர் எழுத்துக்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயந்தான் அது. அவ்வளோ இயல்பாக என்ன சொல்லணுமோ, அது சென்சார் கட்டு எவ்வளோ எவ்வளோ போதுன்னு தெரில, அது அதுக்கப்புறம் தான் பார்த்துக்கணும். ஆனால் அதான் அந்த தைரியம். இப்போ பேசும்போதும் அந்த தைரியம் இருக்குல்ல, அந்த தைரியம் ஒவ்வொரு கம்யூனிஸ்டையும் இருக்கும்.